உள்ள விடு. இப்போ வரும் பாரு, இப்போ வரும் பாரு, பயங்கரமாக இருந்தாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ என்ன அப்படிங்கன்னா, கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கு. அதனால இன்னைக்கு ஒரு கரும்பு மிஷின் மேக் பண்ணி கரும்பு ஜூஸ் தான் எடுத்து எல்லாரும் சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம போய் கரும்பு மிஷின் மேக் பண்ணி கரும்பு ஜூஸ் எடுத்து எப்படி குடிக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். Let's get into the video. Monday எடுத்து போச்சு. ஓகே மக்களே, கடுமையாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கணேஷ் மாப்பிள்ள வந்துட்டாப்ல. கடுமையாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓட்ட வர முடியாது, சிரமமாக இருக்குது.
ஆமாம் தம்பி, தம்பி அருவா போயிரு தம்பி, அருவா. ஐயா தம்பி தம்பி அருவா போயிரு. அங்கே என்ன நடக்குது? Right right. ஆ,
மரத்தை ஊன்ற குழி நோண்டுவோம்.
மரத்தை ஊன்றதுக்கு குழி.
ஆமாண்ணே.
ஆ okay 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 okay, carry on carry on.
ஆ சிரிப்பு வருது, பூஜை மறைக்கிற நீ அப்பதான் சிரிக்கிற.
நான் யதார்த்தமாக இருந்தது. ஆனால் அது
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தில் ஹோல்ஸ் போட்டோம். நெக்ஸ்ட் என்னென்னா, அந்த மாதிரி சின்ன ஒரு தகர பீஸ் எடுத்துகிட்டு இந்த தகர பீஸை வந்து கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி உள்ளே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுவோம். எப்படி பண்ணுறோம்னு பாருங்க வாங்க. ஓகேவா?
ஓகே.
ம், நமக்கு வந்து இப்போ தகரத்தை மடக்காச்சு. இப்போ உள்ளே சேருதான்னு பார்த்துருவோம். ஆ, கரெக்டாக இருக்குது நமக்கு தகரம்.
இதேன் குழியா?
ம், தூக்கி இன்செர்ட் பண்ணுங்க.
ம், ஊற்றுங்கப்பா.
தூக்கி ஊனுங்க ஊனுங்க.
வந்துடுறா.
ம்,
பின்னி விட்டாங்கப்பா.
இந்தடா மேலே
ஏய் சைடா நேரா அண்ணே, நேரா வச்சுக்கணும் அண்ணே.
மண்ணை தள்ளிடுவோமா?
அண்ணே
இங்கிட்டு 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 இங்கிட்டு
அண்ணே மண்ணு தள்ளிடுவோமா?
இந்த வாரேன்.
இதான் வாசத்தை பத்த வைக்கணும்.
ம் ம், ஓகேவா?
ஏய் கல் போடணும்.
கல் பறக்க கல் பறக்க கல் பறக்க.
ஓகே,
கல்லு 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 கூழாங்கல் கூழாங்கல். நீ விட்றா விட்றா, அப்படியே விட்டுட்டா.
கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன் தம்பி. ஆ, ஷார்ப்பாக இருக்கு. ஓகே. கை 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 கை.
சாறு எடுத்து கரும்பு சுசு குடிக்கிறான். கடப்பா எடுத்து ஊனிட்டாயாச்சு.
வீட்டுல கல்லு கில்லு போடவே இல்லை.
மூணு கல்லா போட்டு இடிச்சு விடுங்க.
உள்ள வரா உள்ள வரா.
மரம் சாய்ந்துடாம.
கரும்பு பயல்.
ஆமா, கரும்பு பாயலுடா.
வீடியோக்குள்ள கால் வேண்டாம் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இதில் ஆல்ட்ரேஷன் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா சும்மா அந்த தகரத்தை அப்படியே வச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா எடுத்து எடுத்துகிட்டு வெளியில் வந்துடும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபுல்லாக இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த வெளியில் வர தகரத்தை வந்து இப்படி 3 சைடில் கட் பண்ணி ஸ்க்ரூ பண்ண போகிறோம். எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இங்கே ஒரு கட்டு, அவ்வளோதான். கீழே வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா நீட்டாக பக்காவாக நின்றோம்.
கடிக்குதா?
கரெக்டாக சுற்றி எடுத்துருவாங்க தம்பி, சுற்றி எல்லாம் ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துருவாங்க.
சுத்தியல் ஸ்க்ரூ.
ஆ ஓகே, கரும்பு சாறு மிஷின் தயார். ஸ்க்ரூ ஒன்று எடுத்து தம்பி,
ஏ ஸ்குருடா ஆக்கியோட
அந்த இதுல ஸ்க்ரூ இருக்கு.
ஸ்க்ரூ இந்த தம்பி போய் வச்சிருக்கேன்.
என்னது?
இது போதுங்க, போதும்.
ஒரு மரம் ஒரு தகரம். கரும்பு பேச மிஷின் தயார்.
ஒரு மரம் கரும்பு செய்கிற மிஷின் தயார்.
போறா, தூக்கி போறா, இன்னைக்குல போறா.
என்ன மிளக்குதான் முழுகிச்சாடா
இன்னும் ஒன்று போட்டுண்டா காண்டா.
உள்ளுக்கெல்லாம் மிதக்கதா என்னடா உள்ளுக்க?
படுத்துட்டு
சரி, அவ்வளோ இருக்கா? அவ்வளோ முடிஞ்சுல முடிஞ்சுல.
அப்படியே கொண்டு வர.
ஓகே நண்பர்களே, எல்லாத்தையும் வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. வாங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
வாங்க ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம்.
வாங்கடா, பிள்ளைல போடுங்க. பிள்ளைல போடுங்க.
ஏ கொட்டாச்சி, ஏ ஜூஸ் கொட்டாச்சி வேணுமா?
அவங்களுக்கு ஜூஸ் கொட்டாச்சி வேணும்.
நண்பர்களே, நம்ம இப்போ வந்து ஜூஸ் எடுக்க போகிறோம். என்ன மாப்பிள்ள?
மிஷினுக்குள்ள விடு, மிஷினுக்குள்ள விட்டு
மிஷினுக்குல ஆ ஆபரேட்.
ஆப்ரேட் பண்ணுவா. உள்ள விடு. வந்துருச்சு வந்துருச்சு, உள்ள விடு. டக்கு டக்குன்னு செம்மையா வந்துருச்சுடா.
சார் செம்மையா வந்திருக்கு.
இங்கே காட்டு, க்ளோஸ்அப்பில் காட்டு. நண்பர்களே, சாறு கரும்பு சாறு இங்கே பாருங்க. அரை கப்பு வந்துச்சு. டம்ளர் எடு, ஊற்றி பார்ப்போம்.
டம்ளர் டம்ளர் அங்க அங்க அங்க.
டம்ளர் எங்க அவனே?
வேற லெவலில் வந்திருக்கு. அவளை குடிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் சாம்பிள் நீங்கள் தான்.
இங்கே இங்கே குடிச்சு குடிச்சு பாரு.
ம் குடி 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 தம்பி.
குடி குடி குடி, சும்மா குடி குடி குடி.
இங்க வாய் வச்சு
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஏ எல்லாரும் குடிங்க அவனே.
எல்லாரும் குடிங்க தம்பிலாம்.
இல்ல என்னமே நச்சுக்கோம்னே, நச்சுக்குவான்.
ஆளு கொஞ்சம், ஆளு கொஞ்சம். ஆ குடிக்கிட்ட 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 குடிக்கிட்ட.
சிரிப்பு காட்டு.
எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கியா?
ஆ சொல்றேன் சொல்றேன், எப்படா இருக்கு?
நண்பர்களே, இதுதான் மூட்டை பூச்சியை கொண்டு நவீன
ஏய் எல்லாத்தையும் குடிக்காதடா. சூப்பரா இருக்கு.
மூட்டை பிச்சை கொள்ள நவீன மிஷின்.
அந்த மாதிரி இது ஒரு கரும்பு சாறு எடுக்கிற மிஷினு.
ஆமா,
குடா குடா.
ஏ சக்கை கரெக்டாக வந்துருச்சா?
எப்படி தம்பி இருக்கு?
நச்சிருச்சா பாரு, சக்கையை பாரு.
ஏது
வேஸ்ட் ஆகாம எல்லாம் ஜூஸ் வந்துருச்சான் பாரு.
ரெண்டாவது ஷிஃப்ட் போகணும் போல.
இல்லைடா, ஓரளவுக்கு எடுத்துருச்சு
போதுமே.
ஓரளவுக்கு எடுத்துருச்சு.
எல்லாத்தையும். ம் ம் மடிச்சு மடிச்சு வச்சா கரெக்டாக வந்துடும்.
ஒரு தடவை மடிச்சுட்டு எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் வரும்னாலும் வரும்னு நினைக்கிறேன். ம் ம்
கணங்குடனே
ம்
எப்படி இருக்கு? தரமா இருக்கா?
பயங்கரமாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு.
நம்ம கொஞ்சம்
இந்த கரும்பு ஜூஸ் சூப்பராக இருக்குடா. நீ இந்த திருப்பி புடுறா, நல்லா இருக்கா?
கொஞ்சம் தான் இருக்கு.
எல்லாரும் குடிச்சா அப்புறம்
எல்லாத்தையும்
வேற லெவலில் இருக்கு மக்களே.
அவ்வளோதான் இருக்கா?
கண்டிப்பா எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சீசன் பொங்கல் சீசன் போயிடுச்சு. இருந்தாலும் என்ன விஷயத்தினால நம்ம கரும்பு கிடைச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அக்ரிகல்ச்சர் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் வந்திருந்தாங்க. அதுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருந்த இந்த கரும்பு தான். பசங்க எல்லாம் போயிட்டு இந்த கரும்பு அரேஞ்ச் பண்ணி வந்துட்டாங்க. சரி நிறைய கரும்பு இருக்கே, இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பசங்களாம் சேர்ந்து சரி ஒரு கரும்பு ஜூஸ் மேக் பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணி தான் உடனே எல்லாரும் மாப்பிள்ளை எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு மரத்தெல்லாம் ரெடி பண்ணி இந்த வேற லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னன்னா கரும்பு ஜூஸ் வந்து நம்ம நிறைய வரும்னு எதிர்பார்த்தோம், கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. பரவாயில்ல நம்ம
ஏ கம்மியானவன் இல்லை, கரும்பு பாரு, சைஸை பாரு, நம்ம எவ்வளோதுக்கு விட்டுருக்கோம், எவ்வளோ வந்திருக்குன்னு. கரும்பு பாதி ஒரு அடி கூட வரலடா.
ஓ கம்மியா இதுக்கு வந்து நிறைய வந்திருக்கா.
ம் அதுக்கே நிறையா வந்துருச்சுடா.
அப்ப எல்லா கரும்பையும் நம்ம நினைச்சோம்னா நமக்கு நிறைய ஜூஸ் வந்துடும்.
என்ன? ம்
வாங்க தொடர்ந்து வீடியோல பாருங்க எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத.
கட் பண்ணிக்க.
இது
சரி வா வா வா, எல்லா கரும்பையும் எடுத்துட்டு எவ்வளோ வரும் பாப்போம் வா.
மொத்தம்
அவ்வளோதான் இவனே. பாருங்க நண்பர்களே, எவ்வளோ அழகாக ஒரு கரும்பு ஜூஸ் ஊற்றுதுன்னு.
தம்பி.
இல்ல
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஹோல்ஸ் கம்மியாக போட்டிருக்கோம். நல்லா இனிப்பாக இருக்குடா.
ஏன்னா அது தகரத்தில் அடிக்கிறாங்க.
ம் ஆமாம். மடிச்சு விட்டு வருதான்னு பார்ப்போம்.
சரி ஆன் பண்ணிட்டு தம்பி.
கடையில் வர மாதிரி. Okay okay.
ம் ஏ வருதியா வருதியா அதுலயும் வருதியா?
ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வருதா? ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துட்டா அது வந்து மடிச்சு வந்து விட போகிறோம்.
செகண்ட் ஷிஃப்ட்
ஆமாம், செகண்ட் ஷிஃப்டே வருது. ஜூஸ் வருதான்னு தெரில. வருதா?
வருதியா?
வருதுங்க,
நான் கட்டை செத்துக்கு நல்லா நிறையா வருது.
நிறையா வருதியா?
பார்த்தீங்கன்னா நாங்கள் மடிச்சு வந்து விட்டுருக்கேன். மடிச்சு விடல பாருங்க எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகட்டும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துச்சு.
நிறையா வருது.
ஆமாம், அந்த அடி நிறையா வருதோல.
ம், நிறையா வருது, ரொம்ப நிறையா வருது.
போட்டோம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம். தேங்கப்பா, இப்பொழுது வரும்னு எதிர்பார்க்கல நண்பர்களே.
ம், ரெடி.
கரும்புல எடுத்து ஊத்துவோம்.
சட்டி பத்தலைன்ட்டு பெரிய வாளி எடுத்து வந்துட்டோம்.
வாளி எடுத்துட்டு வந்துட்டோம்.
வாளியில் கலக்கி குடிக்க போகிறோம். அப்படி நான் அப்படி அந்த ஊத்துதாரு.
ம்,
Okay okay,
ஆ okay okay okay. இப்போ வரும் பாரு, இப்போ வரும் பாரு, பயங்கரமாக இருந்தாரு.
அதுக்குள்ள விட்றா. சே இருந்து இருந்து இருந்து
எவ்வளோ ஜூஸ் வருது பாரு.
கொஞ்சம் இருங்க.
சக்கை மட்டும்தான் அங்கிட்டு வெளியில் வரோம். ஆமாம்,
சரி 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 சரி.
அங்கிட்டு சக்கை உருகி காமிச்சிரு. வெறும் சக்கை தான் இருக்காங்க.
வெறும் சக்கரை இருக்கு.
சூசு போகிறான், ஏன்னா சூச்சு போகிறாங்க போச்சு, அதனால சக்கை மட்டும்தான்.
அரை வாளி இருந்துச்சான் மாப்ள.
அரை வாளி வந்துருச்சு.
இதுக்கு பேர் தான் காவாலியோ.
நான் கீழே காட்டுறேன்.
வாலியா
தம்பி சாயந்தரம் விடுடா.
மொத்தம் எடுத்துக்கிற 3 கரும்பு தான் எடுத்துருக்கோமா?
3 கரும்பு எடுத்துருக்கோம் மொத்தம்.
எடுத்து விட்டு கிடக்காரா.
இங்க அப்படி வேணும்.
இந்த நண்பர்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாளியை பிடிச்சிட்டான்.
சாவடியா.
கரும்பு வெறும் கரும்பு சாறு ஃபுல்லாகவே ஓரமாக வைக்கிறான். ஏன்னா ஊற்றி போச்சுன்னா காமிக்க முடியாது, அதுக்காண்டி அடுத்த வழியில் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அங்கே யாருங்க ஓரமாக வச்சிருக்கேன், கடைசியாக கலந்துக்கிறோம். அடுத்த சட்டியில் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இந்த சட்டி ரொம்ப நாளாக இப்போ சுற்றி கொண்டு அதில் ஊற்றிடுவான். பாருங்க நண்பர்களே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கை எடுத்து போட்டிருக்கான். சூசு புழிஞ்சி
அது பொத்து பொருள். நீ ஒரு வட்டை, நீ ஒரு வட்டை.
ஒரு போ போ போ.
கடைசி வடிகட்டிக்குவான். ஏன்னா அதில் விதை எல்லாமே சேர்ந்துருக்கான்.
ஏன்னா இவ்வளோ நேரம் அந்த கலராக இருந்துச்சுல, கருப்பு கலரில் எலுமிச்சம்பழம் போட்டோம்னா அந்த கலர்லாம் மாறி நல்லா நீட்டாக வந்துடும்.
ஆமாம், எங்க
அண்ணே, இது ஒண்ணுதான் நல்லா இருக்கு. மூணை கடுத்துட்டாங்க.
ஏ அங்கே என்ன நடக்குது அங்கே?
ஏய்
இதுல ஒண்ணு, இதெல்லாம் மூணை கடுத்துட்டாங்க. இது மூணு
அவ்வளோதான். ஒரு கப் எடு, கப் எடுத்து ஊற்றி ஆற்றி ஆற்றி விடு.
நான் புரியல.
ம்
தளிக்கு தளிக்கு தளிக்கு.
ம் அடுத்த கப்பு.
அதுதான் நான் ரிட்டர்ன் போட்டு போட்டேன் சொல்லிட்டு.
ரொம்ப கீழே ஜூம் பண்ணு.
நண்பர்களே, நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாளி ஜூஸ் எடுத்ததுல 11 கப்பு வந்திருக்கு. கரெக்டாக மகுர மகுர வந்திருக்கு. எல்லாரும் எடுத்து சாப்பிட போறோம். என்ன மாப்பிள்ள, எல்லாரும் ரெடியா?
ரெடி.
ஏய் எல்லாம் எடுத்துருங்க, ஆளுக்கு ஒன்றா எடுத்துங்க.
ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கோங்க, ஊற்றி விடாம எடுத்துக்கோங்க.
ஊற்றி ஊற்றி விடாமல் எடுத்துங்க. எடு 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 எடு.
புறா பரா இல்ல.
குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் சரியா?
எல்லாரும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. புடிங்க புடிங்க.
சூப்பர், சூப்பரா இருக்கு.
தம்பி எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்குனே.
ஏய்
ஓகே ஓகே, எல்லாரும் சொல்லு, எல்லாரும் சொல்லு.
ஏய் சொல்றா, சூப்பரா இருக்குல்ல.
இவனே இவனே சொல்லு சொல்லு, அப்படி சொல்லு.
சூப்பரா இருக்கு.
ஏடி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கும், வேற லெவல். சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அது சொல்லிட்டானா? ஓகே ரைட்டு, ஃபுல்லாக குடிங்க.
உங்க இது
எலுமிச்சம்பழம் கரும்பு ஜூஸ் உண்மையிலே வந்துன்னா வேறு லெவலில் இருக்கும்.
பொண்ணா பொண்ணா பொண்ணா.
குடிக்கிறேன்.
ம் ம், பக்காவாக இருக்கு.
சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. வேற லெவலில்.
வேற
கரும்பு ஜூஸ் எப்போவுமே வந்து நல்லது தான்.
தித்திப்பா இருக்கும்.
ஆமாம், அது வந்து கரும்பு ஜூஸில் இது நார்மல் கரும்பு தானே போட்டிருக்கோம்.
ஆமாம், எப்போ
கடையிலலாம் வந்து இந்த சீனி கரும்பு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பொங்கலுக்குள்ள கரும்பு போட்டிருக்கோம். அது பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது.
ஃபஸ்ட் டைமாக நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு மிக்சி எடுத்து
மிக்சி கிளாஸ் இது பிளேடு மாட்டிக்கிறான், மிக்சி சரி வராது.
சரி வராது.
இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு.
அப்புறம் மக்களே, நம்ம இப்போ பண்ண வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே மக்களே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கணேஷ் மற்றும் கதிர்.
டாடா பாய்.
டாடா.